ஊர்வலம் வந்தபோது பிரபஞ்ச பாடல்கள் பாடுவதில் வடகலை தென்கலை மோதல் போலீசாரே தடுக்க முடியாமல் திணறிய பரபரப்பு காட்சி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் திகழ்கிறது இந்த நிலையில் வரதராஜ பெருமாள் ஊர்வலம் நடந்து கொண்டிருந்த போது வாக்குவாதம் ஏற்பட்டது ஒரு பிரிவினர் காவல்துறையினரிடம் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டனர் தள்ளுமுள்ளு பிரச்சனை தொடர்ந்தது இதனால் அங்கு வந்திருந்த பக்தர்கள் மத்தியிலும் உள்ளூர் மக்கள் மத்தியிலும் மிகுந்த பரபரப்பு நிலவியது ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் பாரிவேட்டை திருவிழாவில் காஞ்சிபுரம் பாலாஜாபாத் செங்கல்பட்டு ஸ்ரீபெரும்புத்தூர் உத்திரமேரூர் மற்றும் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வந்திருந்தனர் அவர்கள் வடகலை தென்கலை என இரு பிரிவினரும் மோதிக்கொள்ளும் காட்சியைக் கண்டு இந்த பிரச்சனையை வரதராஜ பெருமாள் வந்தால் கூட முடிக்க இயலாது என வேதனையுடன் கூறிச் சென்றதாக கூறப்படுகிறது